அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்தலாம். இந்தியா தனது நட்பு நாடுகளுக்கு வந்து ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம டாலரை நோக்கி ஏற்றுமதி இறக்குமதி பண்ண வேண்டான்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆர்பிஐனுடைய ரிசர்வும் வந்து கொஞ்சம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. சரி, ஓகே, அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன? சீனா பக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சம்பவத்தை வைத்து அவங்க அமெரிக்காவை எதிரியாக்கி சீனாவை நட்பு ஆக்கிறதுக்கான அடுத்த ஸ்டெப் பண்ணுறாங்கன்றதையும் பார்த்துட்டு சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிடலாம். ஏன்னா நம்ம பழைய ஃபார்முக்கு வரல, நாளையிலிருந்து தான் நம்ம பழைய ஃபார்முக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. கூடுதலாக இப்போ மழை வேறு தமிழகம் முழுவதும் பொழிந்து கொண்டிருக்கிறதா அல்லவா, அந்த மழையை பற்றின சூழ்நிலையும் லைட்டாக அப்படி பார்த்துட்டு போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். முதல்ல நம்ம மழையோட சூழ்நிலை பார்த்துடலாம். வடகிழக்கு பருவமழை எப்பொழுது எப்படி நமக்கு தமிழகத்துக்கு கொடுக்க போகிறது அப்படின்றத ஒரு சும்மா லைட்டாக கிளான்ஸ் பார்த்துடலாம். இது விண்டியா ஆப்பிலிருந்து தான் எடுத்தேன் நான். ஸ்ரீலங்காவுக்கு சென்ட்ரலில் குறிப்பாக ஜாஃப்னா கிட்ட தான் மைய பகுதி இப்பொழுது இருக்குது. காற்றழுத்த தாழ்வு நிலையாக இருக்குது. தஞ்சாவூர், பாண்டிச்சேரி, சென்னை, நெல்லூர், விஜயவாடா வரைக்கும் அப்படியே பறந்து விரிந்து காணப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த திசை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நகர ஆரம்பிக்குது. மாலை 4 மணி அளவுக்குலாம் தமிழகம் முழுவதும் பெரிய அளவுக்கான மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்குது. அதனால் இந்த பக்கம் தஞ்சாவூர், திருச்சி, சேலம், இந்த பக்கம் மதுரை, மதுரை கீழே திருநெல்வேலி, இந்த சைடில் வந்து ஏற்கனவே கணிசமான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் இந்த மாலை முதல் இன்னும் கனமழையாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னையெல்லாம் ஃபுல்லாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே கொஞ்சம் நைட் 10 மணி வரைக்கும் மறுபடியும் ஒரு கேப் வரும். அதுக்கப்புறம் நாளைக்கெல்லாம் இன்னும் ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடும். இது பாண்டிச்சேரி பக்கத்தில், பாண்டிச்சேரிலேருந்து சென்னை பக்கம் தான் கிராஸ் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க. பட் புயலோட திசை எப்படி மாறப்போகுதுன்னு தெரியல. ஆல்மோஸ்ட் நாளைக்கும் பார்த்திங்க அப்படின்னா இங்கே கீழே திருநெல்வேலியிலேருந்து கொஞ்சம் கேப் கொடுத்துருந்தா கூட மேலே கொஞ்சம் மழை வருது. ஆனால் ஒரே சமயத்தில் 2 காற்றழுத்த தாழ்வு நிலையாக பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தாக பார்த்தோன்னா நாளைக்கு மழை இருக்குது. நீங்கள் நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் முழுமையாக எதிர்பார்க்கலாம். சென்னை வழியாக கிராஸ் ஆகிறதுனால இந்த பக்கம் இருக்குது. பட் இது என்ன ஆகும்னா இந்த கடலோர பகுதியே மையப்படுத்தி இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சுழன்றுட்டு இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவல். அதுக்கப்புறம் தான் பெங்களூர் வழியாக வந்து அந்த பக்கம் கிராஸ் ஆக போகுது. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்கன்னா, இன்று ஆரம்பித்த மழை இன்னும் ஒரு 2 நாளைக்கு மிக கனமழையாக கொடுக்க போகிறது. ஆல்மோஸ்ட் கொஞ்சம் வெள்ளிக்கிழமை மேலே தான் கொஞ்சம் நம்மளுக்கு அது ஃப்ரீ கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். பரவலாக தமிழகம் முழுவதும் இந்த தடவை வந்து மழை எதிர்பார்ப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் பிரகாசமாக தென்படுகிறது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்த மாதம் 27, 28 உருவாகுது. பட் இது காற்றின் திசையை வந்து மேல் நோக்கி போகிற மாதிரி காட்டுது. ஆனால் வடகிழக்கு காற்று வந்து கீழ் நோக்கி இருக்கிறனால மேபி இந்த வரைபடத்துலேருந்து கீழ் நோக்கி வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய பிரகாசமாக தென்படுகிறது. இது மழையோட சூழ்நிலையும் கூட. ஸோ இந்த தடவை வடகிழக்கு பருவமழை வந்து கணிசமான மழைப்பொழிவு வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பார்க்கலாம் அந்த அளவுக்கான மழைப்பொழிவு கொடுக்குதான்றதை பார்த்தலாம். என்ன திடீர்னு வானிலை ஆராய்ச்சி மையமாக வானிலை நியூஸ் எல்லாம் சொல்கிறீங்களேன்னு பார்க்குறீங்களா? ஸோ இல்லை, ஃபுல்லாக அங்கே மழைத்தூரெலாம் போட்டுட்ருக்கா. ஆக்சுவலாக நேற்று எக்ஸ்பெக்ட் பண்ணுது, அது பரவ மழையே ஒரு நாள் கேப் விட்டு வந்திருக்கு. சரி, தீபாவளி மக்கள்லாம் கொண்டாடட்டும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்திருக்கு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. அந்த தீபாவளி கொண்டாட்டத்துக்கும் ஐஸ்லாந்தில் நடந்த ஒரு சம்பவத்துக்கும் பெரிய ஒரு சம்பந்தம் இருக்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். நான் ஐஸ்லாந்தில் வந்து முதல் முறையாக ஒரு கொசு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்களாம். முதல் முறையாக. பெரும்பாலும் ஐஸ்லாந்து போன்ற பகுதியெல்லாம் வந்து கொசு இருக்கவே இருக்காது, ரொம்ப குளிர் படர்ந்த பகுதியெல்லாம் வந்து. ஆனால் முதல் முறையாக Iceland Institute of Natural History வந்து என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அந்த சாயலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொசுவை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இது வரைக்கும் அவங்க கண்ணுக்கு தென்பட்டதை வந்து மூன்றாவது கொசு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஐயா, அங்கே கொசு இருக்கிறதே நீங்கள் ஆச்சரியமாக பார்க்குறீங்க, 3 கொசு எங்கள் கண்ணுக்கு தென்பட்டுச்சுன்ற மாதிரி ஆக்சுவலாக சொன்னாங்க. இங்கே நாங்கள் கொசு பூமியில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினச்சேன் நான். இருந்தாலும் இந்த தீபாவளி வெடித்த வெடியில் ஒரு பக்கம் காற்று மாசு மிக கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, அபாய நிலையை எட்டிவிட்டது, மனிதர்கள் சுவாசிப்பதற்கு வழியே இல்லைன்ற மாதிரிலாம் மிக பயங்கரமாக ஒரு பக்கம் போட்டிருந்தாலும், இன்னொரு பக்கம் ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தி என்னென்னா, நீங்கள் இன்னும் ஒரு 2-3 நாளைக்கு, 2-3 நாள்லாம் இல்லை, ஒரு 10-20 நாளைக்கு கொசு வந்து ஆல்மோஸ்ட்டு அட்லீஸ்ட் ஒரு 100% இருக்கிற இடத்துல ஒரு 70% கொசு இறந்து போயிருக்கும். இந்த புகை மண்டலத்தில் மனிதர்களே தட்டு தடுமாறி இருக்கும்போது கொசுவெல்லாம் எந்த மூளைக்குன்ற மாதிரி ஒரு 70% கொசுக்கு மேலே இறந்துருக்கும். ஏன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ஏரியாவில் எந்தெந்த ஏரியாவெல்லாம் பட்டாசு அதிகமாக வெடித்தாங்களோ, எந்தெந்த ஏரியாவெல்லாம் புகை மண்டலமாக அழித்ததோ அந்த ஏரியாவெல்லாம் இந்த மாதிரியான கொசுக்கள், இன்னும் சின்ன சின்ன இந்த பூச்சிகள்லாம் வந்து பெரும்பாலும் வந்து காலியாக இருக்குன்றது ஒரு கூடுதல் தகவலாக நான் நினைக்கிறேன். நான் இல்லையா எல்லா பாஸ் நேற்றையான கொசு போட்டு தள்ளிச்சு அப்படின்னு சொன்னாலும் உங்களோட கருத்துக்கள் வந்து பதிவிடப்படுகிறது. மற்றபடி வெளிநாட்டில் இருப்பவங்களாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் மிகப்பெரிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, கனடா அதிபர் கார்னி அவர்கள் வந்து திடீர்னு டென்ஷன் ஆகிட்டார். நேற்று ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார், எமோஷனலாக பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இன்னும் இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையில் இன்னும் அவங்க பெருசாக கொண்டு வரல, இன்னும் அவங்க காசாவுக்கான அக்ரிமெண்ட்லேயும் முழுசாக செயல்படுத்தலை, அதனால் நான் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் படி எங்கள் நாட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா நல்லா கைது பண்ணிவிடுவேன் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறார். இப்போ நெதன்யாகு அவர்கள் கனடாவுக்கு டூர் போயிட்டு தான் மற்ற வேலை, மற்றபடி எங்கே போகிறதில்ல அவர். அதனால் கனடாவுக்கு டூர் வந்தாருன்னா நான் கைது பண்ணிடுவேன்றாரு. எங்கள் நாட்டுக்குள்ளே காலடி வச்சாருன்னா முடிச்சிருவாங்க அதையே அப்படின்ற மாதிரி பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு கொடுத்தே ஆகணும்னு ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். எனக்கு இஸ்ரேல் வந்து அடிஷ்னல் என்ன சொன்னாங்கன்னா, கத்தார் ப்ளஸ் துருக்கி இந்த படைகளுடைய வீரர்கள் இல்லை இவங்க வந்து அமைதி தூதுக்குழுவில் இருந்தாங்கன்னா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி திடீர்னு ட்ரம்ப் கிட்ட ஒரு முறையீடு கொடுத்துருக்காங்களாம். அந்த எல்லா ஏரியும் வந்து இஸ்ரேல் எந்த பகுதியில் கட்டுப்பாடு இருக்கோ அந்த பகுதி ஃபுல்லாக வந்து ஒரு மஞ்சள் கலர் மாதிரி ஒரு வார்னிங் இது மாதிரி தொடர்ந்து வச்சுருக்காங்க. கொஞ்சம் நேற்று இருந்து அமைதியாக இருக்குன்ற மாதிரி வந்து கேள்விப்பட்டிருந்தேன். கொஞ்சம் நிசப்தமாக இருக்குது. பார்க்கலாம், திங்கள் செவ்வாயில் என்ன மாதிரியான சூழ்நிலை மாறப்போகுதுன்னு தெரியல ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்தியா இந்தியா வந்து தனது ட்ரேட் பார்ட்னர்ஸ் மட்டும் இல்லாத அக்ரிமெண்ட் எல்லாம் போடுற எல்லா நாடுகள்கிட்டுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்திய ரூபாயில் வந்து ஏற்றுமதியை கொஞ்சம் ஊக்குவிக்கலாம், டாலரில் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ யூகே கிட்ட அக்ரிமெண்ட் போட்டதை கூட வேணால் நம்ம பவுண்டில் உங்கள் நாணயம் என்னவோ எங்கள் நாணயம் என்னவோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு இனி டாலரை வந்து அவாய்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளிப்படையாக இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்போ அமெரிக்கா தொடர்ந்து வரி விதிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா? இந்த வரி விதிக்கிற தாக்கம்லாம் வந்து இந்தியாவை பெருசாக பாதிக்காது, ஏன்னா நம்ம அமெரிக்கா கிட்ட ஏற்றுமதி ரொம்ப குறைவாக தான் பண்ணுறோன்றது கூடுதல் தகவல் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியானுடைய அடுத்த கட்ட அறிவிப்பு என்ன அப்படின்னா, வெளிப்படையாக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, சரி நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக தாங்க இருக்கோம், ஆல்மோஸ்ட் நாங்கள் டாலரை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு தயாராக இருக்குன்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு. இதுக்கப்புறம் அமெரிக்கா தரப்பில் இன்னும் புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்சு இழுத்து இழுத்து விட போகிறார் ட்ரம்ப் அவர்கள். புஸ்ஸு புஸ்ஸுன்னு மூச்செல்லாம் இழுத்து விட்டு இதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு 2-3 ட்வீட் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான். அதனால் இப்போயே லைட்டாக வெள்ளை மாளிகை தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ தென்கொரியாவில் ஒரு மீட் ஒன்று நடக்குது. இந்த மீட்டில் ஷி ஜின்பிங் அவர்கள் கலந்துக்கிறாரு. இந்த கூட்டத்தில் ஆல்மோஸ்ட் ட்ரம்ப்பும் ஷி ஜின்பிங்கும் பேசிக்கிறதுக்காக ஒப்புதல் கொடுத்துருக்கிறாராம். ஏன்னா இது கூட பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஒரு கேம்லிங் மாதிரியே தோணுது. ஏதோ உலக மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்றது ரொம்ப கிளியராக தெரியுதுங்க இந்த இடத்துல. எதன் அடிப்படையில் சீனா கிட்ட நாங்கள் முழுமையாக நாங்கள் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சீனாவோட விசிட்டை கேன்சல் பண்ணுறீங்க. அந்த கிரிப்டோ கரன்சி பண்ண முதலீடுகள்லாம் உடனடியாக உங்கள் முதலீடெல்லாம் அப்படியே எடுத்துக்கிறீங்க, பயங்கரமாக லாஸ் ஆகுது. உடனே உங்கள் முதலீட்டாளர்கள் போய் வாங்குறாங்க. இப்போ திடீர்னு நேற்றுருந்து பாசிட்டிவ் நியூஸாக சொல்கிறாங்க, நாங்கள் சீனா கிட்ட ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகிறோம், மறுபடியும் பேச்சுவார்த்தை நடத்தணுன்னே மறுபடியும் முதலீட்டாளர்கள் அப்படியே வாங்குவாங்க. ஒரு சேச்சுரேஷன் ஸ்டேஜுக்கு வரும். அந்த பங்கு வளர்ந்த உடனே மறுபடியும் ஒரு வாரம் 2 வாரம் கழித்து அறிவிப்பு கொடுப்பாங்க. அதனால் மக்களே, இந்த ட்ரம்ப்பை நம்பி சீனாவோட முதலீடோ அமெரிக்காவோட முதலீடோ இருந்தீங்க அப்படின்னா அதை நம்மளை முட்டாளாக்குறாங்க, அடிமட்ட முட்டாளாக நினைக்கிறாங்க. இந்த பங்கு வர்த்தகத்தையே வந்து வேறு ஏதோ ஒரு கேம்லிங் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக ட்ரம்ப் வந்ததுலேருந்து தான். ட்ரம்ப் வந்ததுலேருந்து இப்படியும் எங்கள் முதலீட்டாளர்களை எங்களால் வளர்த்த முடியும், இப்படியும் உலக மக்களை ஏமாற்றி வளர்த்த முடியும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணுறாரான்னு எனக்கு புரியல. ஒரு கொள்கையில் ஒரு வாரம் கூட நிலையாக இல்லாமல் அது எப்படிங்க என்ன மாதிரியான கொள்கைன்னு எனக்கு புரியல. நேற்று வரைக்கும் சீனா எங்களுடைய ட்ரேட் வார் எதிரி அப்படிலாம் பயங்கரமாக சொல்கிறீங்க, வர்த்தகம் ஃபுல்லாக அடி வாங்குது. உடனே இன்றைக்கி ஓடி வந்து நேற்று இன்றைக்கி என்ன சொல்கிறீங்கன்னா, இல்லை இல்லை சீனா வந்து நாங்கள் அவ்வளோதான் பாசிட்டிவாக மூவ் பண்ணுறோம், நாங்கள் வந்து சீனா வந்து நல்ல முறையில் தான் அணுகிறோம், அவங்க தான் எங்களை எதிரியாக பார்க்குறாங்க அப்படின்னு அப்படியே இன்றைக்கி இப்படி சொல்கிறீங்க. ஒன்றும் புரியல. அமாவாசை முடிஞ்சது, அதுக்கப்புறம் நல்ல முடிவாக வரும்னு நினைக்கிறேன். நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணம். அது இல்லாமல் இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள், குறிப்பாக இந்த என்விடியா போன்ற நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்காவுக்கு நாங்கள் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து சீனாவுக்கு பெரிய அளவுக்கு ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்தோம், பட் நீங்கள் சொல்லி தான் குறைஞ்சோம். இப்போ நாங்கள் வந்து சீனா ஏற்றுமதியை நிறுத்தினதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் நாங்கள் 0% வந்த மாதிரி ஒரு ஃபீலை உணர்கிறோம். ஸோ ஒரு நிறுவனங்கள் அடிப்படையில் இந்த மாதிரியான ட்ரேட் பாலிசி வந்து not good idea, இதை வந்து அமெரிக்கா வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் போகக்கூடிய ட்ரேட் வார் என்ன மாதிரியான சூழ்நிலையை கொண்டு போயிட்டுருக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய ஒரு தருணம் கூட. நேற்று ஒரு நியூஸ் ஒன்று கேள்விப்பட்டேங்க, சும்மா அதை மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. இன்றைக்கி நைட்டில் நாளைக்கு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். மியான்மரில் குறிப்பாக இந்தியாவுக்கு எதிராக ஒரு தீவிரவாத குரூப் ஒன்று, அது பேர் வந்து NSCN சொல்லிட்டு ஒரு குரூப் ஒன்று. ஏற்கனவே இவங்க மியான்மர்லேருந்து நம்ம நக்சல் மாதிரி ஊடுருவி பெரிய எல்லா அஜால் குஜால் வேலைலாம் பண்ணுவாங்க இவங்க. அவன் பேர் வந்து மேஜர் ஜெனரல் ஹக் மாயின்னு சொல்லிட்டு. ஹக்மாய் வந்து ஏற்கனவே ஒரு மேஜர் ஜெனரலாக கிளைம் பண்ணியிருக்கிறான். யார்? அங்கே மியான்மரில். பட் நேற்று தீபாவளி அதுவுமா ஒரு ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே அவனோடு சேர்ந்து ஒரு 10 பேர் குரூப்போட காலி அப்படின்னு தகவல் வந்திருக்கிறது. உறுதிப்படுத்திய தகவல் தான், ஊடகங்கள் எதுவும் சொல்லவில்லை. தொடர்ந்து இந்தியாவுக்கு கொஞ்சம் ட்ரபிள் கொடுக்குற ஒரு முக்கிய தீவிரவாதியை ட்ரோன் தாக்குதல் மூலிமா எலிமினேட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் நம்ம ஆகஸ்ட் 10ஆம் தேதி இதே மாதிரி மியான்மாருக்குள்ளே அடுத்தடுத்து ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தியிருந்தோம். குறிப்பாக நம்ம எல்லை பகுதியில் ஒரு சில தீவிரவாத கூடாரங்கள் மீது தாக்கல் நடத்தியிருந்தோம். மறுபடியும் நேற்று சைலண்டான ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறது சக்ஸஸ்ன்றாங்க. பார்க்கலாம் அந்த பக்கம் என்ன மாதிரியான செய்திகள் வரப்போகுதுன்னு பார்க்கலாம். இந்த பக்கம் அணுகுண்டு பாய்ஸ், செல்ஃபி பாய்ஸ், இந்த வீடியோ பதிவு பாருங்கள். செல்ஃபி பாய்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அணுகுண்டு பாய்ஸ் வந்து இப்போ மறுபடியும் எல்லை பகுதிக்கு வந்துட்டாங்க. வந்து அவங்கள போய் மிரட்டுறாங்க. இல்லை பையா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஏதாவது அந்த பக்கம் இந்த சிறு வேலை ஏதாவது இந்த பக்கம் கெசக்க முசக்க கசக்குன்னு ஏதாவது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உன் பேண்ட்டை கழட்டி விட்டு துரத்தி விட்டுருவோம், பார்த்துக்கோ, முடிஞ்சிடும். சரியா? அங்கே எல்லை பகுதியில் நீ பாதுகாப்பு இருக்கிறது பெருசு இல்லை, உன் பேண்ட்டோடு நீ போகணுன்றது தான் ரொம்ப பெருசு. பேண்ட்டோட போறியா ஜட்டியோட போறியாங்கன்றது நீ இருக்கிற மனநிலையை பொறுத்து தான். வாத்து பையா வாத்து, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கன்னு சொல்லிட்டு எச்சரிக்கை கொடுத்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லை பகுதியெல்லாம் இந்த மாதிரியான சூழ்நிலை தான். ஆக்சுவலாக பாருங்கள், ஆப்கானோட பாகிஸ்தானுடைய இராணுவ பலம் எல்லாமே கொஞ்சம் பெருசு தான். ஆனால் அடிக்கு அடின்னு வந்துட்டால் எல்லை பகுதியில் பாகிஸ்தானோட ஆப்கானிஸ்தான் கொஞ்சம் சடசடன்னு உள்ளே போய் அடித்து துவம்சம் பண்ணிடுவாங்க. அந்த ஒரு தைரியத்தில் பயங்கரமாக வந்து மிரட்டிகிட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஆனால் அது இப்போதைக்கு நினைக்கிறாங்க ஹோல்டு ஆயிடுச்சுன்ட்டு, அது ஹோல்டெல்லாம் இல்லை. தகரிக்கிய தாலிபான்கள் இருக்கிற வரைக்கும் அது எப்போவுமே ஹோல்டு இல்லை, அடிக்கடி தாக்கல் நிகழ்த்திட்டு தான் இருப்பாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். அதே போல் நேற்று முதல் முறையாக ரஷ்யா உக்ரைன் வாரில் இந்த ஒரு வரைபடத்தை பார்க்க முடிஞ்சதுங்க. ரொம்ப கொஞ்சம் நிசப்தமாக இருந்ததுங்க. ஏரியாவில் தாக்குதல் எதுவுமே இல்லாமல் ஒரு 20-25 தாக்குதல் கூட இல்லை. நேற்று அக்டோபர் 20ஆம் தேதி. சரி, சுற்றி எங்கள் நம்மெல்லாம் பெரிய பெரிய வெடியெல்லாம் வெடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க அந்த வெடியை நிறுத்திக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால் ஹோல்டு பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த பேச்சுவார்த்தை நெருங்கிட்டு இருக்கிறனாலயா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த பேச்சுவார்த்தைலாம் தாண்டி நேற்று ரஷ்யா நேற்று இரவு அந்த ஒடிசா பகுதியில் தாக்கல் நடத்தினாங்க. பார்க்கலாம் அது இதுக்கப்புறம் வரப்போதா என்னன்னு தெரியல. அதுக்கு இன்னும் நிறைய காரணங்களை கூட சொல்கிறாங்க. காஜா கலாஸ் அவர்கள் வந்து ஒரு 2 மில்லியனுக்கு மேலே ஷெல்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் ஐரோப்பாவிலேருந்து கொடுக்க போகிறோம், செக் ரிப்பப்ளிக்லேருந்துலாம் நாங்கள் சைன் பண்ணிட்டோன்றமா சொன்னாங்கல்ல, எதுவுமே இன்ன வரைக்கும் வரலையா. இன்னுமே எல்லாமே பெண்டிங்கில் தான் இருக்கான். ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு அட்லீஸ்ட் இந்த ஷெல்ஸாவது கொடுங்க, சீக்கிரமாக கொடுங்கன்னு கேட்டிருக்காங்களாம். ஸோ ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் சும்மா டைலாக் தான் சொல்லிவிட்டு உக்ரைனுடைய தேவைக்கு இவங்க கொடுக்குற டைலாக்குக்கும் கொடுக்குற உத்தரவாதத்துக்கும் 30% கூட ஃபுல்ஃபில் பண்ணல அப்படின்றது கூடுதல் தகவல். அதனால தான் அமெரிக்கா வந்து இப்போதைக்கு நீங்கள் ஜெயிச்ச மாதிரி உணரலாம், நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னே கூட வச்சுக்கோங்க, ஆனால் ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியாது, இது எல்லாத்துக்கும் ரிஸ்க்கு தான், பேசாமல் அமைதிக்கு வாங்க அப்படின்னாலும் ஐரோப்பா நாடுகள் அமைதிக்கு வர விரும்பலை. அதனால் சூழ்நிலை கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்குது, பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் நான் இரவு பதிவில். அதுக்கப்புறம் இன்று வந்து பீட்டர் எக்ஸத் அவர்கள் குறிப்பாக வெனிசுலாவில் இதுவரை நாங்கள் 7வது போட்டை வந்து ஸ்ட்ரைக்கிங் நடத்திருக்கோம். கடைசியாக நடத்தின தாக்குதலில் வந்து ஒரு 3 பேர் பக்கம் இருந்து போயிட்டாங்க. அந்த சுற்று வட்டார ஏரியா ஃபுல்லாக 13 அட்டாக் நடத்தியிருக்காங்க. வெனிசுலா போட்டு மட்டும் 7 அட்டாக், பர்டிகுலராகவே 7 போட் மீது தாக்கல் நடத்தியிருக்கோம். தொடர்ந்து உயிர் பலி வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இவங்க எல்லாமே பர்டிகுலராக எங்கள் நாட்டுக்கு போதைப் பொருட்களை வந்து கடத்தினவங்கன்றாங்க. இவங்க எல்லாமே பர்டிகுலராக எங்கள் நாட்டுக்கு வந்து போதைப் பொருள் கடத்தினவங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ரிசல்ட்டை சொல்கிறாங்க. அது எப்படி நீங்கள் ப்ரூவ் பண்ணுறீங்க, எதன் அடிப்படையில் சொல்கிறீங்கன்னு தெரியல. பட் ஐநாவில் போய்ட்டு எங்கே போய் முறையிட முடியும்? வெனிசுலா போய்ட்டு இல்லை எங்கள் மீன் பிடிக்க போனவங்கள தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்ல நம்ப முடியுமா? இல்லை இது உண்மையான்னு சொல்ல முடியுமா? இது எல்லாமே அந்தந்த நாடுகளுக்கு தான் வெளிச்சம், ஒன்றும் பண்ண முடியாது. நாட்டாமையை எதிர்த்து என்ன பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்கல்ல. பார்க்கலாம் வெனிசுலா என்ன பண்ண போகிறாங்கன்றதை. ஸோ அடுத்து இந்த வீடியோ நிறைய பக்கத்தில் 3 விஷயத்தை பார்த்தலாம். யூகேவில் பீஸா ஹட் கிட்டத்தட்ட 68 ரெஸ்டாரண்ட்டு மேலே வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்களாம். பாருங்களேன், நான் இதை பார்த்தோன்னு நினச்சிக்கிட்டேன். இந்த பீஸா வந்து அந்த டேஸ்ட்டு ஒரு பக்கம் இருந்தால் கூட விளம்பரத்திலேயே ஓட்டினீங்க நீங்கள். ஆனால் இன்றைக்கி எங்கேருந்து தோன்றுச்சு அந்த நாடுகளே வந்து ஒவ்வொன்று ஒன்றா க்ளோஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு கூடுதல் தகவல். இந்த பீஸாவை பொறுத்த வரைக்கும் அவங்க விளம்பரத்தில் காட்டுற அளவுக்கு டேஸ்ட் இருக்கான்னு தெரியல. எனக்கு பர்சனலாக எனக்கு என்னமோ அது பிடிக்கல, உமா டேஸ்ட் மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பிடிக்கலாம், ஒரு சிலர் நாக்கு வந்து எல்லார் நாக்கும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல அந்த சுவை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று பிடிக்காது. பட் எனக்கு பர்சனலாக இது பிடிக்கல. ஆனால் இது வெஸ்டர்ன் கலாச்சாரத்தினுடைய ஒரு உணவு வகை தான். பட் யூகேலே வந்து 68 வகையான இந்த பீஸா ஹட் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். அப்புறம் ஜப்பானுடைய புதிய பெண் பிரதமர் வரலாற்றில் முதல் முறையாக சனே டக்கச்சி அவர்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. பெரும்பான்மைக்கு வந்து 237 தேவை, ஒட்டுமொத்தமாக 465 சீட்டு. அதில் சாரி 233 பெரும்பான்மை, 237க்கு மேலே ஜெயிச்சிருக்காங்க. இன்னும் கவுண்டிங் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் இன்னும் அதிகமான சீட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ முதல் பெண் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பும் கொடுத்துருக்காங்க. உலகத் தலைவர்கள் எல்லாமே வாழ்த்து மலையில் நனைந்து கொண்டிருக்கிறார் சனே டகச்சி அவர்கள். இந்த பத்திரிகை செய்திகள் எதன் அடிப்படையில் எழுதுனாங்கன்னு எனக்கு தெரியல. அமெரிக்க வீரர்கள் தான் உலகத்திலே தலை சிறந்தவங்கன்னு எழுதுறாங்களா என்னன்னு தெரியல, நீங்களே பாருங்கள். சீனா வந்து அமெரிக்காவுடைய டிஎன்ஏவை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை சும்மா லைட்டாக ஸ்டீல் பண்ண திருடி இவங்க கம்யூனிஸ்டினுடைய சூப்பர் சோல்ஜரை வந்து உருவாக்குறாங்கன்றாங்க. அதாவது உலகத்திலே அவங்க தான் ஒரு சக்தி வாய்ந்த வீரர்கள் மாதிரியும் அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுடைய டிஎன்ஏவை எடுத்து திருடி கொண்டு வந்து இங்கே சீனாவுடைய சோல்ஜர்ஸை உருவாக்குறாங்க அப்படின்னு இந்த பத்திரிகைகள் எப்படி எதன் அடிப்படையில் எழுதுறாங்க, இது எப்படி இது நியாயம்னு தெரியல, எப்படி இது உண்மைன்னு தெரியல. இதெல்லாம் உட்காந்து ஒரு கண்டென்ட்டுன்னு, அதுவும் ரொம்ப ஃபெமிலியரான பத்திரிகை தான் அது, டெய்லி மெயில் வந்து சம்பவத்தை சொல்லியிருக்காங்கன்னு எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குது. அந்தளவுக்கு அமெரிக்க வீரர்கள் வந்து தலை சிறந்த வீரர்கள், அவங்களோட டிஎன்ஏ கிடைச்சாவே போதும் நம்ம நாட்டு வீரர்கள் வந்து உருவாக்கிட முடியுன்ற அளவுக்கு ரொம்ப கேவலமாக இருக்காங்களா என்ன மற்ற நாடுகள்? மற்ற நியூஸை கூட ஏற்றுக்கலாம், பட் இது மாதிரியான செய்தி அது எதன் அடிப்படையில் சொல்கிறாங்கன்னு தெரியல. ஃபைனலாக இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன் நான். குறிப்பாக மால்தீவ்ஸில் இருக்கக்கூடிய நட்பு உறவுகளை இது உண்மையாக? இனிமேட்டு வீட்டுக்கு நீங்கள், அதாவது இந்தியருடைய சொந்தங்களுக்கு 13,000 மட்டுமே மாசானா அனுப்ப முடியுமா? $150 மட்டுமே வீட்டுக்கு அனுப்ப உச்ச வரம்பு நிர்ணயமா? அதனால் இந்த அறிவிப்பினால் கேரளாவை சேர்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோர் கடும் அதிர்ச்சின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம நண்பர்கள் கூட நிறைய பேர் மால்தீவ்ஸில் இருக்கீங்களே, உண்மையாக $150க்கு மேலே மாசானா அனுப்ப முடியாதுன்னா அது எப்படி அங்கேயே தான் செலவு பண்ணணும்னு சொல்ல வராங்களா, என்ன சொல்ல வராங்கன்றது கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். நானும் கொஞ்சம் சர்ச் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் நான். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.